அனைவருக்கும் வணக்கம். மாணவர்களுக்கு இன்றைக்கி ஒரு வீடியோ ஒன்று நான் வெளியிட்டிருக்கேன். அது என்ன அப்படின்னா, ரோமன் எண்களை பற்றிய ஒரு சிறிய தகவல்கள். ரோமன் எண்களில் எத்தனை குறியீடுகள் இருக்குது, அந்த எண்களை பயன்படுத்தி நம்ம நிறைய விதமான எண்கள் நம்ம எழுதலாம் அப்படின்றத பற்றிய ஒரு சிறிய வீடியோ இது. இந்த ரோமன் எண்களில் நம்ம படிக்கும்போது +2 வரைக்கும் நம்ம 12th அப்படின்னு சொல்லி 1 to 12th நம்ம போட்டிருக்கோம். ஸோ அது வரைக்கும் நமக்கு தெரியும். ஆனால் 1000 வரைக்கும், 2000, 3000 இதில் நம்ம எவ்வளோ வேணாலும் நம்ம எழுதலாம். ஸோ அது நமக்கு எழுதணும் அப்படின்னா நம்மளுக்கு முறையாக சில விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அதை தான் உங்களுக்கு நான் குறிப்பிட்டிருக்கேன். ரோமன் எண்களில் மொத்தம் 7 குறியீடுகள் இருக்குது. அது என்ன அப்படின்றத நான் சொல்ல போகிறேன். 1 V X L C D M. இது ஒவ்வொன்றும் எவ்வளவு மதிப்புகளை கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி நான் கீழே குறிப்பிட்டிருக்கேன். 1 அப்படின்னா 1, வி அப்படின்னா 5, எக்ஸினுடைய வேல்யூ 10, எல்லுடைய வேல்யூ 50, சியினுடைய வேல்யூ 100, டியினுடைய வேல்யூ 500, எம்மினுடைய வேல்யூ 1000. இப்போது உங்களுக்கு ஈஸியாக எழுதுகிற மாதிரி நான் குறிப்பிட்டிருக்கேன். இப்போ 1 to 10 நம்மளுக்கு இது நம்ம ஸ்கூலில் படிக்கும்போது இது ஃபுல்லாகவே நம்ம தெரிஞ்சிருக்கிறோம். அடுத்தது 10. இப்போ இங்கே பாருங்கள், இதில் பாருங்கள், இதில் உங்களுக்கு கிளியராக உங்களுக்கு புரியும். 1ன்னா ஒரு கோடு வந்திருக்கு, 2னா 2 கோடு, 3னா 3 கோடு. 4க்கு பார்த்தீங்கன்னா 1 போட்டு வி போட்டிருக்கோம். அது எதை குறிக்குது அப்படின்னு சொன்னால், இப்போ 1 2 3 ஆடில் போகும். அதாவது ப்ளஸ் 1ஓட 1 கூட்டினா 2. ஸோ எண்களுடைய மதிப்பு அதிகரிக்குது. ஆனால் 4 வரும்பொழுது 5ஐ விட குறைவு. இப்போ லெஸ் தேனை குறிக்கிறதுனால அங்கே நம்ம என்ன செய்கிறோம்னா 5இனுடைய வேல்யூ we போட்டு இந்த 1க்குரிய அந்த ஒரு கோடை எடுத்து முன்னாடி போடுறோம். அப்போ 4 என்பது 5ஐ விட ஒரு எண்கள் குறைவு. அதனால் நம்ம 1 போட்டு வி போடுறோம். அடுத்தது 6 அப்படின்னு வரும்பொழுது 5ஐ விட 1 நம்ம கூட்டுறோம். 1 சேர்த்தா தான் நம்மளுக்கு 6 கிடைக்கும். ஸோ நம்ம வி போட்டு 1 போடுறோம். அடுத்து 7க்கு பார்த்தீங்கன்னா வி போட்டு 2 கோடு போடுறோம், 2 போடுறோம். அடுத்தது 8க்கு பார்த்தீங்கன்னா V +1 +1 +1, அப்போ தான் 8 வருது. ஆனால் 9ன்னு வரும்பொழுது பார்த்தீங்கன்னா 10ஐ விட 1 குறைவு அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். அதனால் நம்ம என்ன செய்கிறோம்னா 1 போட்டு லெஸ் தேன்ன்றதுனால முன்னாடி போடுறோம். 1 போட்டு இந்த 10க்குரிய எக்ஸை நம்ம அதில் குறிப்பிடுறோம். அந்த கேரக்டரை அதில் நம்ம எழுதுகிறோம், எக்ஸ்ன்னு நம்ம எழுதுகிறோம். இதாங்க எழுதக்கூடிய முறை. இதே மாதிரி உங்களுக்கு 10க்கு எழுதியிருக்கேன், 10லேருந்து 100 வரைக்கும் எழுதியிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா 10ங்கிறது ஒரு எக்ஸு. அப்போ 10ஐ விட இன்னொரு 10ஐ சேர்க்கும்போது 20 வரும். அப்போ ஆடாக போகிறதுனால ஆடுக்கு வந்து ரைட் ஹேண்ட் சைடு எழுதணும். ஸோ எக்ஸ் எக்ஸ் எழுதுகிறேன். 13 வரும்போது அந்த 20 ப்ளஸ் ஆகிடுது. அதனால் எக்ஸ் எக்ஸ் எக்ஸ்ன்னு நான் எழுதுகிறேன். அதே 40 வரும்பொழுது 50க்கு பாருங்கள் எல் வந்திருக்கு. அந்த 50யை விட 10 குறைவு அப்படின்றதுனால அந்த 10 குறைவுன்றது குறைவு அப்படின்னு சொல்லும்போது லெஃப்ட் ஹேண்டு பக்கம் வரணும். ஸோ எக்ஸ் போட்டு எல் போட்டிருக்கேன். 50க்கு வந்து எல், 60 அப்படின்னு வரும்போது எல்லை விட அதிகம், 10 அதிகம். ஸோ அதனால் எல் எக்ஸ்ன்னு போட்டிருக்கேன். அதே போல் 100 90 அதை ரெண்டையும் பாருங்கள். 100னா சி, அப்போ 90 அப்படின்னு வரும்பொழுது எக்ஸ் போடுறோம். ஏன்னா 10 குறைவு, அப்போ 10க்குரியது எக்ஸு. ஸோ எக்ஸ் போட்டு இந்த சிக்குரிய வேல்யூவை கேரக்டரை தூக்கி நம்ம எழுதுகிறோம். அதே போல் இந்த இப்போ 100லேருந்து 1000 வரைக்கும் நான் குறிப்பிட்டிருக்கேன். 100க்கு சி, அப்போ 200னா 2C, 300னா 3C. அதே 500 வரும்போது டி வருது. 400ங்கும்போது 500லேருந்து 100ஐ நம்ம லெஸ் பண்ணணும். அதனால் நான் அந்த 100க்குரிய சியை முன்னாடி போட்டு லெஃப்ட் பக்கம் போட்டு அதுக்கப்புறம் அந்த 500க்குரிய டி எழுதுகிறேன். 600ங்கும் போது ஆட் ஆகுது 100 100ஆக, அதனால் டி போட்டு சி. 700க்கு டி போட்டு 100 ப்ளஸ் 100ன்றதுனால 2 சி போட்டிருக்கேன். 800க்கு 3 சி வருது டி போட்டு. அதே 1000க்கு எம் சொல்கிறோம். அப்போ 900க்கு எப்படி எழுதணும் அப்படின்னா அது வந்து 100 கம்மியாக, 1000ஐ விட 100 குறைவுன்றதுனால நம்ம வந்து லெஃப்ட் பக்கம் சி போட்டு எம் போடுறோம். இப்போ இதில் எம் அப்படின்னா என்ன அப்படின்னா மில்லேனியம் அப்படின்னு சொல்லுவோம். சிங்கிறது செஞ்சுரி. இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு தெரிவிங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.